ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். கயானா பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அந்நாட்டு அதிபர் திரு இர்ஃபான் அலிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்கள் மக்களை சென்றடைவது குறித்து கண்காணிக்கப்பட உள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். வானியல் அற்புதமான முழு சந்திர கிரகணம் இன்று நிகழ்கிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆப்பிரிக்க நாடான கயானாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அந்நாட்டு அதிபர் திரு இர்ஃபான் அலிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு மேலும் வலுப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடன் இணைந்து செயலாற்றுவது தமக்கு மகிழ்ச்சியளிப்பதாக உள்ளது என்று அந்நாட்டு அதிபர் திரு இர்ஃபான் அலி தெரிவித்துள்ளார். இதனிடையே வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்நாட்டில் இந்திய தூதரகம் 1965ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இந்தியா வந்துள்ள பூட்டான் பிரதமர் திரு ஷெரின் டோப்கே நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். முன்னதாக அவர் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் வழிபாடு நடத்தினார். இதனிடையே இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குடும்பத்தினருடன் பூட்டான் பிரதமர் அயோத்தியில் உள்ள ராமர் கோவிலில் வழிபாடு செய்தது உலக அளவில் உள்ள லட்சக்கணக்கான மக்களுக்கு பகவான் ராமர் மீதுள்ள ஈர்ப்பை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்கள் மக்களை சென்றடைவது குறித்து கண்காணிக்கப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தி ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், GST வரி விதிப்பு முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைக்கு நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் வரவேற்பு தெரிவித்து வருவதாக கூறினார். வரி குறைப்பின் பயன்கள் மக்களை சென்றடைவது உறுதி செய்யப்படும் என்று தொழில்துறையினர் ஏற்கனவே உறுதியளித்துள்ளதை திருமதி நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டினார். மீன்வளத்துறையை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற அமைச்சகங்களுக்கு இடையேயான ஆலோசனைக் கூட்டத்தில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு பேசிய அவர், மீன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இதன் மூலம் 8 கோடிக்கும் அதிகமான மீனவ குடும்பங்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று அவர் தெரிவித்தார்.
உலக அளவிலான போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் மீன் உற்பத்தியை நாள்தோறும் 5 டன்னிலிருந்து 7 டன்னாக அதிகரிக்க தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்தார். வானியல் அற்புதமான முழு சந்திர கிரகணம் இன்று நிகழ்கிறது. இன்றிரவு மணி 9:57க்கு தொடங்கும் இந்த சந்திர கிரகணம் நள்ளிரவு மணி 1:27 வரை நீடிக்கும் என்று வானியல் அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த.வி. வெங்கடேஸ்வரன், இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் காண முடியும் என்று தெரிவித்தார்.
செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு வான்ல ஒரு அற்புதமான காட்சி தோணும். அன்றைக்கு பௌர்ணமி. முழு நிலவு அன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்பவும் தெரிகிற மாதிரி ஒரு பால் வண்ணத்துல தெரியாது, சிவப்பாக தெரியும். ஏன்னா அன்றைக்கு சந்திர கிரகணம் நடக்கும். பலருக்கும் பல அச்சங்கள் இருக்கு. கிரகணம்னா ஏதாவது தோஷம் அப்படின்னு. ஆமா, நிச்சயமா இருக்கு. என்ன தோஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தோஷம். இந்த அற்புதமான இந்த வானக்காட்சியை பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். நீங்க பயப்படாம எல்லாரும் பார்க்கலாம். அதற்காக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் பல ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அவங்களோட இணைஞ்சு பாருங்க. சந்திர கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்கலாம், எந்த விதமான ஆபத்தும் இல்லை. சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால பார்க்க கூடாது, ஏன்னா அது மிக பிரகாசமான ஒரு பொருள். அவ்வளவுதான். எந்த மர்ம கதிர்களோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அந்த அழகான அற்புதமான அந்த வானக்காட்சியை பார்த்து நம்ம ரசிக்கலாம். வாங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முப்படைகள் மற்றும் தேசிய பாதுகாப்பு முகமைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று விமானப்படை தளபதி Air Chief Marshal Amarpreet Singh தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள ராணுவ பயிற்சி அகாடமியில் நடைபெற்ற பயிற்சி முடித்த ராணுவ அதிகாரிகளின் அணிவகுப்பை அவர் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், நவீன போர் முறைக்கு ஏற்ப பாதுகாப்புப் படைகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இடர்பாடு மிக்க சமயங்களில் பாதுகாப்புப் படையினரின் செயல்பாடுகள் பாராட்டுக்கு உரியவை என்றும் அவர் கூறினார். பயிற்சி முடித்த அதிகாரிகள் தங்களது பொறுப்பை உணர்ந்து சேவையாற்ற வேண்டும் என்றும் திரு அமர்பிரீத் சிங் கேட்டுக் கொண்டார்.
ஆயுர்வேதம் உள்ளிட்ட பாரம்பரிய மருத்துவ முறைகளை பயன்படுத்த மக்கள் முன்வர வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாரில் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி சார்பில் ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை அவர் தொடங்கி வைத்து பேசினார். நகரமயமாக்கல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் மக்களின் வாழ்வியல் முறையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதால் பல்வேறு புதிய நோய்களின் தாக்கம் அதிகரித்து வருவதாக அவர் கூறினார். மாற்று மருத்துவ முறையில் நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான வசதிகளை மேம்படுத்துவதில் மாநில அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக அந்நாட்டில் உள்ள அடுக்குமாடி கட்டிடங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பெய்து வரும் மழை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அம்மாநிலத்தில் பெய்து வரும் மழை காரணமாக குலு மாவட்டத்தில் உள்ள அகாரா பசார் பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே அம்மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி 8 பேர் உயிரிழந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் நிவாரண நடவடிக்கைகளை முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சம்பா மாவட்டத்தில் சிக்கியிருந்த 64 யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். பஞ்சாபில் மழை வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இப்பகுதிகளில் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பஞ்சாப் மாநிலத்திற்கு 5 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்குவதாக தில்லி அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சேதங்கள் குறித்த விவரங்களை மதிப்பீடு செய்வதற்காக 2 மத்திய குழுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு சேதங்கள் குறித்த விரிவான அறிக்கையை மத்திய அரசிடம் தாக்கல் செய்யும். இதனிடையே தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த 5 தினங்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ரியாசி மற்றும் ராம்பன் பகுதியில் சிக்கியுள்ள மக்களுக்கு உதவிடும் வகையில் 5 நாட்களுக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று வடக்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கத்ரா ரயில் நிலையத்திலிருந்து சங்கல்தன் ரயில் நிலையம் வரை இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சாலைகள் சீரமைக்கப்பட்டு இயல்பான போக்குவரத்து தொடங்கும் வரை இந்த சிறப்பு ரயில் சேவையை நீட்டிப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அந்த செய்திக்குறிப்பு மேலும் தெரிவிக்கிறது. உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் வெண்கலப் பதக்கம் வென்றார். பிரேசிலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 56 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பீகாரின் ராஜ்கிரில் நேற்று நடைபெற்ற சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா 7-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. இன்று நடைபெறவுள்ள இறுதி ஆட்டத்தில் இந்தியா தென்கொரியாவை எதிர்கொள்கிறது.
உலக வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா கலப்பு குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பெங்களூரு பட்னா அணியையும் குஜராத் தமிழக அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் பெங்கால் அணி தெலுகு அணியையும் தில்லி ஜெய்ப்பூர் அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கயானா பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அந்நாட்டு அதிபர் திரு இர்ஃபான் அலிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் பயன்கள் மக்களை சென்றடைவது குறித்து கண்காணிக்கப்பட உள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வானியல் அற்புதமான முழு சந்திர கிரகணம் இன்று நிகழ்கிறது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். உலக உஷு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாகர் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.